அதிமுக அம்மா அணியில் டிடிவி தினகரனை தான் முன்னிலைப்படுத்த வேண்டும் என முதல்வர் பழனிசாமியை நேரில் சந்தித்த அவரது ஆதரவு எம்எல்ஏக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தினகரன் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று தலைமைச் செயலகத்தில் முதல்வர் பழனிசாமியை சந்தித்து பேசினர். சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பில் கட்சியில் தினகரனை முன்னிலைப்படுத்தினால் மட்டுமே குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஆதரவு அளிக்க முடியும் என்று அவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை தினகரன் தலைமையில்தான் நடத்த வேண்டும் என்றும் அதிமுக அம்மா அணியின் இஃப்தார் நோன்பு விழாவும் டிடிவி தினகரன் தலைமையிலேயே நடைபெற வேண்டும் என்றும் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. டிடிவி தினகரன் பெங்களூரு சிறையில் சசிகலாவை சந்திக்கச் சென்ற நிலையில் தற்போது இந்த நிபந்தனை அவரது ஆதரவு எம்எல்ஏக்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதலமைச்சர் தலைமையிலான ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் என பலரும் பங்கேற்றனர். அமைச்சர் நிலோஃபர் கபில், ராஜலட்சுமி, சேவூர் ராமச்சந்திரன், சரோஜா, முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி, வைகை செல்வன், நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயகுமார், நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் கட்சியில் டிடிவி தினகரனின் நிலை குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவது குறித்து ஆலோசித்ததாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இந்திய தேர்தல் ஆணையத்தில் கழகத்தின் சார்பில் பத்திர பிரமாணங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதை குறித்து ஒவ்வொரு மாவட்ட மாவட்டங்களிலும் ஆய்வு செய்யப்பட்டு ஏற்கனவே ஐந்து லட்சம் அளவிற்கு அங்கே தாக்கல் செய்யப்பட்டு இன்னும் ஏழு லட்சம் அளவுக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் சில மாவட்டங்களிலே நம்முடைய கழக சகோதரர்கள் அதை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அது குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதே போன்று நம்முடைய பொன்மனச்செம்மல் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் அவருடைய நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம், நூற்றாண்டு விழா மிகவும் எழுச்சியான முறையில் பிரமிக்கத்தக்க வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின் பேரில் இதுவரை தமிழ்நாடே கண்டிராத விழாவாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாநில அளவிலும் நடத்தப்பட வேண்டும். அது குறித்து அந்த ஆய்வுக் கூட்டம் இப்பொழுது நடைபெற்றது.